ஹாய் கைஸ், லாஸ்ட் எபிசோடில் அந்த ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் பார்ப்பாரு. அதில் அவள் ப்ரெக்னென்ட்டுன்னு போட்டிருக்கா. போட்ட உடனே இவருக்கு சரியான இதாயிடுச்சு. வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே எல்லா அப்பார்ட்மெண்ட்டு கீழே கூட்டமாக நின்றுட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு அச்சோ இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க இவருக்கு நான் தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இதுன்னு கிட்ட போய் பார்த்தா அவ வேற போலீஸ்க்கு கூப்பிடுங்க போலீஸ்க்கு கூப்பிடுங்கன்னு இருக்கா. இன்னமோ ஏதோன்ட்டு இவர் பதறி அடிச்சுட்டு போய் பார்க்குறாரு பாருங்க. அவங்க அக்கா பார்த்தீங்கன்னா காரை இடிச்சிருக்காங்க. இடிச்சிட்டு அவங்க அக்கா பேய் பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்க இவர் போய் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பார்த்துக்கிறேன் என்ன ஆச்சுன்னு சொல்லு அப்படின்ட்டு இருக்காங்க. நீ ஏன் இப்படி பண்ணேன்னு அவங்க அக்கா கேட்குறாங்க. இவருக்கு எதுவுமே புரியல, நான் என்ன பண்ணேன் அப்படின்ட்டு இவர் அப்படியே முழிச்சிட்டு இருக்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பான்ல இவங்க மாமா, அவன் வந்துடுறான். வந்த உடனே இவங்க அக்காவை பார்க்குறான். பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்துட்டு அங்கே அந்த பொண்ணு அழுதுட்டு இருப்பா பார்த்தீங்களா, அவகிட்ட போய் இவன் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு சரியான கோவம் வந்துருச்சு. ஏ என்ன நினச்சிட்டு இருக்க நீ, இவன் பாட்டுக்கு போய் சட்டையை பிடிச்சிட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அவங்க அக்கா பார்த்தீங்கன்னா வேண்டாம் எதுவும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா போடான்ட்டு இவனை தள்ளி விட்டுட்டு அந்த பொண்ணு அழுதுட்டு இருந்தால அவளை கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். இவனுக்கு எதுவுமே புரியல, இவங்க அக்காவும் பேசாம நின்றுட்டு இருக்கான்ட்டு. அதுக்கப்புறம் இங்க ஒரு ட்விஸ்டா கொடுப்பானுங்க பாருங்க. இவ சொல்றா, நீ நினைச்சிட்டு இருக்கல கீப் அந்த பொண்ணுன்ட்டு, அதுதான் அவரோட ஒய்ஃபு, ஆக்சுவலா அது நான் தான் அப்படின்ட்டு சொல்லுவா பாருங்க. இவனுக்கு பேச்சு மூச்சே இருக்காது. என்ன சொன்ன மறுபடியும் சொல்லிட்டு இருக்க, இல்ல ஆமா அதுதான் உண்மை, என்னோட ஹஸ்பண்ட் இவர் இல்ல, அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் தான் அவருன்ட்டு இருக்க. இவனுக்கு என்ன பதில் பேசுறதுன்னு கூட தெரியாது. அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்கான். நீ தான் அந்த அஃபாரை முடிச்சுக்கொண்டு அவர்கிட்ட பிளாக்மெயில் பண்ணல, அதான் இன்னைக்கு அவர் சொன்னாரு இனிமேல் நம்ம மீட் பண்ணிக்க வேண்டான்ட்டு, அதனால தான் நான் வேணும்னே போனேன், அவளை தான் இடிக்க முடியல, அட்லீஸ்ட் அவள் காரையாச்சும் எதுனா பண்ணால்தான் வேணும்னே அவள் காரை நான் இடிச்சேன் அப்படின்ட்டு சொல்லுவா பாருங்க. இனி ஏன் இப்படி பண்ணன்ட்டு கேட்க இவன் கிட்ட பதிலே இல்லை அந்த தம்பிக்காரங்கிட்ட. அவன் அப்படியே பேய் அடைஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்கான். பத்தாவதுக்கு அந்த குழந்தை வேற வருது. இந்த குழந்தைகிட்ட அவன் என்ன சொல்ல முடியும்? ஓடி போய் அவங்க குழந்தைய ஹக் பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்க அக்கா அழுதுகிட்டு இருக்க, இவனுக்கு பதிலே இல்லை. அப்படியே அவன் பிரமிச்சு போய் நின்றுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நடந்த எல்லா உண்மையும் நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த ரெட் லைன் யார் யாரெல்லாம் ரொம்ப கனெக்ஷனாக இருக்காங்களோ ரிலேஷன்ஷிப்ல அவங்களுக்கு வரும்ட்டு. ஹீரோ பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தா உனக்கு பொம்மை மாதிரி தெரியுதா, நான் ஒரு டிடெக்டிவ், என்ன சின்ன புள்ளன்னு நினச்சி நீ ஏமாத்திட்டு இருக்கியான்ட்டு அவனால நம்ப முடியல. காமெடி பண்ணுறது நிறுத்த, இது சீரியஸான டைம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோயின் நான் சொன்னேன்ல, சொன்னாலும் உங்ககிட்ட வேஸ்ட்டு தான்ட்டு, அதனால தான் நான் சொல்லாமல் போறேன் அப்படின்ட்டு இருக்கும்போது ஹீரோ ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் அவர் சொல்றாரு. அப்போ சியோவோட கிளாஸ் யாருக்காச்சும் ஆசைப்பட்டு அவளை அதனால கூட மாடியிலேருந்து தள்ளி விட்டுருக்கோம்ல, அதுக்கு வாய்ப்பு இருக்குதானே இருக்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எனக்கு அது தெரில, பட் அந்த கிளாஸ் மட்டும்தான் அந்த லைன்ஸ் எல்லாம் கரெக்டாக காட்டும், ரெட் லைன்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ சொல்றாங்க, ஒருவேளை இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ்லாம் இருக்கா என்ன, ஏன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே நிறைய விஷயம் நடந்துச்சு கொல, அதனால தான் நான் கேட்டேன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் இவர் உன்கிட்ட எதுக்கு நான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு காலேஜ் பொண்ணு, உனக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி என்ன சுற்றி பிளராக தெரியுதான்ட்டு இருக்க. ஹீரோயின் ஆமான்னு சொல்றா. அப்போ இது கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி அவருக்கே அவரை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஆனால் உனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும்ல, எவ்வளோ பார்த்துருப்பங்கிற மாதிரி ஹீரோயினை சொல்லிட்டு இருக்க. அவளுக்கு என்ன தெரியுதுன்னா ஏதோ சியோ பார்த்தீங்கன்னா தனியாக பெட்ல படுத்துட்டு இருக்கா, பட் அவளோட லைன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா அவள் செத்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஒரு பக்கம் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சியோ என்னை விட்டு போகாது அப்படின்ட்டு கதறிக்கிட்டு இருக்க, அவ பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை மூடிட்டே இருக்க. முழிச்சு பார்த்தா இதெல்லாம் கனவு.
அவங்க மிஸ் என்ன கிளாஸ் நேரத்தில் தூங்காதன்னு சொன்னால் கேட்க மாட்டேயான்ட்டு இருக்க இவளுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது. என்னடா கனவெல்லாம் இப்படி தான் வருமான்ட்டு அதை படிப்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோயின் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா படிப்ஸ் ஹீரோயின் ஜின்னுட்டு 3 பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம ஹீரோயின் ஏதோ பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி என்னன்னு சொல்லு, நாங்களும் வந்து பாப்போல உன்னுட்டு இருக்க நம்ம ஹீரோயின் சொல்ல மாட்றா. ஜின்னு பார்த்தீங்கன்னா சொல்லு, நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே, இதில் என்ன இருக்குன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அவள் தயங்குறதுலேயே படிப்ஸ் புரிஞ்சுக்கிறான். அட விடு, அவளுக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா சும்மா நச்சுக்கிட்டே இருக்காதுன்னு இருக்க அவள் ஏதோ ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி பார்ட் டைம் ஹோட்டலில் அவள் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருக்க இன்னொரு பக்கம் அந்த அட்மின் ஸ்டாஃப் இருக்காங்களே அவங்கள தான் காட்டுறாங்க. அவங்களோட ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா மேல இடத்துல இருப்பாங்களே அந்த அம்மா கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கு, ஒரு தப்பை எத்தனை டைம் டீ பண்ணுவேன்ட்டு. இவளை பார்த்தீங்கன்னா ஏதோ சைலண்ட்டாக வாங்கிக்கிறா. பட் அவளுக்கே பார்த்தீங்கன்னா அந்த எஸ் லைன் தெரியுது, அவகிட்டே அந்த கிளாஸ் இருக்கு. ஆஃப்டர் ஆல் ஒரு ரெட் கோட் இல்லை உனக்கு, உனக்கெல்லாம் இவ்வளோ பெரிய திமிராடின்ட்டு மனசில் பார்த்தீங்கன்னா அவளை கழுவி கழுவி ஊற்றிட்டு அந்த கோவத்தில் ஒரு ஸ்டாப்லர் பின் அடிப்பாங்களே அதில் காட்டிக்கிட்டு இருக்க இங்கே ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ தான் இந்த ஆஃபீஸ் அட்மின் சொல்லிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி நான் டீச்சர் ஆகணுன்ட்டு ஆசைப்படலை, நான் ஒரு ஆக்ட்ரஸ் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டேன்னு இருக்கும்போது இல்லை என்ன ஆக்ட்ரஸான்னு கேட்குறாங்க. ஆமாம், கேஸ்டிங் டைரக்டர் கூட என்ன அப்ரோச் பண்ணியிருக்காங்க, நான் அழகாக இருக்கேங்கிற மாதிரி சொல்லுவாங்கன்ட்டு இவ சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்க அப்போ தான் ஒரு டீச்சர் கிராஸ் பண்ணுறாங்க. அவர் வேற யாருமே இல்லை, இந்த ஆஃபீஸ் அட்மின்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார்ல அவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக் டீச்சராமா, ஸ்கூல்லேயே அவர் கொஞ்சம் ஃபேமஸ் பாப்புலர் மாதிரி. இந்த ஊரில் எல்லாரும் அந்த பொண்ணுக்கு தான் வளைஞ்சிட்டு இருக்காங்க, அவர் ரொம்ப ஃபேமஸ்ன்னு பேசிட்டு இருக்க இவ ஏதோ லவ் பண்ண மாதிரியே வாய்க்குள்ள சிரிச்சுட்டு உட்காந்துருக்கா. இன்னொரு பக்கம் யாரோ ஒரு பொம்மை ரெட் கலர்ல ட்ரெஸ் போட்டு இந்த மிஸ் அடிச்சா பார்த்தீங்களா ஸ்டாப்லர்ல, அதே மாதிரியே கையில் அடிச்சுட்டு எங்கேயோ ஊர் பக்கம் போயிட்டு இருக்கா. அந்த ஹேர் ஸ்டைல் கூட மாறி இருக்கு, ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் வேலை செய்யறாள் அதே ஹோட்டலுக்கு தான். நம்ம ஹீரோயின் நல்லா தூங்கிட்டு இருக்க அங்க கப்பிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து புக் பண்ணிட்டு போறாங்க. பேசாம நம்ம ஹோட்டலுக்கு போலாமா, 1 hour போதுமா 2 hour போதுமான்ட்டு எல்லாமே பேசிட்டு போயிட்டு இருக்கா. இவ ரெட் லைனை பாக்குறா, எல்லாம் 1க்கு 4 5 தொங்கிட்டு இருக்கு. சரி இது வழக்கம் போல நடக்கிறதானே இவ பெருசா அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டல. இங்க ஹீரோவும் அசிஸ்டன்ட்டும் கேஸை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருக்க ரெண்டே க்ளோ, ஒன்னு ஹனா, இன்னொன்னு அந்த கொரியன் டீச்சர். அந்த கொரியன் டீச்சர் பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிட்டா. ஹனா பாத்தீங்கன்னா எந்த ஒரு டீட்டெயில்ஸும் இல்லை அவளை பத்தி, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணல, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை, அவளும் காணாம போயிட்டா. இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க ஹீரோ இப்போதான் ஒரு விஷயம் சொல்றாங்க. இந்த கொரியன் டீச்சர் சூசைட் பண்ணான்ல, அவனுக்கு ஹைட்டுனாலே பயம், அதனால அவன் கண்டிப்பா சிஓ வாங்கியிருந்து புஷ் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் வேற ஏதோ ஒன்று நடந்திருக்கு, வேற யாராவது காரணம் அப்படின்ட்டு ஒரு டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்க அசிஸ்டண்ட்டுக்கு இதெல்லாம் நம்பவே முடியல, எப்படா நடக்கும் அப்படின்ட்டு. வேற எதுனா கண்டிப்பாக சூசைட் பண்ணியிருக்க மாட்டாளான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இல்லை அவள் சூசைட் பண்ண மாட்டா, பட் அவளை யாரோ கொன்றிருக்காங்க, அதுக்கு காரணம் என்னன்னா அவள் கிளாஸ் போட்டோன்னே கண்டிப்பாக மாறி இருக்கா, ஏன்னா அந்த கிளாஸ்ல யார் கூடலாம் நம்ம டீப்பாக இருந்தோமோ அவங்கள பற்றிலாம் கோடெல்லாம் தெரியும்ட்டு இருக்க அசிஸ்டண்ட்டுக்கு நம்ப முடியல, என்னடா கதை விடுறான் பாரு அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்க திடீர்னு டிடெக்டிவ் வந்துடுறாங்க. வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் கேஷுவலாக ஒரு ஆக்டிங் போட்டுக்கிட்டு இருக்க இங்கே நம்ம ஹீரோயின் போயிட்டு இருக்கா. அவ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் யாரோ வந்து கேட்டுக்கிட்டு இருக்க இந்த டைம் பார்த்தா வந்தது ஜின்னு. வந்த உடனே என்ன எங்களுக்கு ரூம் கிடைக்குமாங்கிற கேட்டுட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இங்கே அண்டர் ஏஜ்ல இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு கிளம்ப பிரச்சனை வந்துடும் இருக்கா. ஏமா நீ அண்டர் ஏஜ் தானமா, நீ மட்டும் உட்காந்து பில் கவுண்டர்ல உட்காந்துருக்க, என்ன எங்களுக்கு ரூம் தர மாட்டியான்ட்டு எல்லாம் கலாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜின்னை இடிக்கிறா இடிக்கிறா விட்டா நம்ம ஹீரோயினை படிப்ஸோட மடியிலேயே தள்ளி விட்டுருவா போல. நம்ம ஹீரோயின் அப்படியே வெக்கத்துல உறைஞ்சு போய் உட்காந்துக்கிட்டு இருக்க நம்ம பார்த்தோம்ல வியர்டான லேடி, அவ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ரூம் கேட்டுக்கிட்டு இருக்கா. அது 206 கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு இருக்க வேற யாருமே ரூமில் பேரெல்லாம் சொல்லி கேட்க மாட்டாங்க. இவளு கொடுத்துட்றா. கொடுத்தோன்னே தான் ஜின்னு கொஞ்சம் குமிஞ்சு பார்க்குறா, ஏய் இது நம்ம ஸ்கூல் ஆஃபீஸ் அட்மின் அப்படின்ட்டு.
நம்ம ஸ்கூலில் அவ வேலை செஞ்சுட்டு இருக்கா, நான் பார்த்துருக்கேன்ட்டு இருக்கேன். அதே மாதிரி அந்த அட்மினும் போய் படுத்துடுறா. படுத்துட்டு நான் இந்த மாதிரி என் வாழ்க்கையில் நிறையா பேர்த்த காதலிச்சிருக்கேன், ஆனால் உன்ன மாதிரி யாருமே இல்லை, உன்னை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு யாரையுமே காதலிக்க தோணலை, உன் கூட இருந்த ரிலேஷன்ஷிப்பே போதுன்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா படுத்துட்டு அப்படியே தனியாக பேசிக்கிட்டு இருக்கா. ஒரு பக்கம் ஒரு மாதிரி விசித்திரமாக கொடுத்துட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் சிரிக்கிறா, அசல் சைக்கோ மாதிரி அவ பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் துணி காட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க. தோ இந்த மாதிரி ஹோட்டலுக்கெல்லாம் நீ வந்துக்கவே மாட்டல, நீ தான் பியோர் விர்ஜினாச்சுன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு சிரிப்பு தான் வருது, ஏன்னா ரெண்டு பேத்துக்குமே ஒரு கோடு கூட இல்லை, இப்படி இருக்காங்களேன்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மறுபடியும் அந்த லேடி இருக்கால அவள் போயிட்டு இருக்கா. அப்போதான் ஜின்னு கன்ஃபார்மே பண்ணுறா, நான் சொல்லலை நம்ம ஆஃபீஸ் அட்மின் மாதிரியே இருக்குன்ட்டு, அது இவ தான், நான் பார்த்துருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்க்குறா, அவளுக்கு ஒரே ஒரு கோடு தான் இருக்கு. இவளுக்கு உடனே கொஞ்சம் டவுட் வந்துகிட்டு இருக்க. அவள் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் அட்மின் வீட்டுக்கு போறா. வீட்டுக்கு போனோடனே அவள் ஒரு கெட்டை போட்டிருப்பாள், எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு மறுபடியும் அந்த கண்ணாடி போடுறா. அவளுக்கும் இந்த கோடெல்லாம் தெரிய போல அந்த கிளாஸ் போட்டா. அவள் போய் பார்த்துட்டு மறுபடியும் ஹோட்டலில் சொல்லியிருப்பாள், அதே இல்லை தத்துவத்தை இங்கேயே சொல்லிட்டு நான் நிறையா பேர்த்த பார்த்துருக்கேன், உன்ன மாதிரி யாருமே இல்லைன்ட்டு இருக்க. அவளுக்கு ஃபுல்லாமே அந்த ரெட் லைன் தான் தெரியுது. அதே மாதிரியே பார்த்துக்கிட்டு அந்த இதையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் சொல்றதெல்லாம் உண்மையா இல்லையான்ட்டு நம்ம ஹீரோக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதனால அவங்க அப்பா குத்துன கேஸ் இருக்குல்ல, அதை இவர் சும்மா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சொல்றா, இந்த மாதிரி பொண்ணு ஏதோ ஒரு ரெட் லைன் வரைச்சி வச்சிருக்காங்க, அந்த லைனை பேஸ் பண்ணி அவங்க அம்மா கொலை பண்ணிட்டாங்கிற மாதிரி ரிப்போர்ட்டே எழுதி வச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்ட்டு ஹீரோக்கு சரியான ஷாக் ஆயிடுச்சு. 100% நம்புறாங்க. அப்போ ஹீரோயினை பார்க்குறாங்க. அவ பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி இருக்குல்ல அதை போட்டிருக்கா. இவருக்கு இன்னும் டவுட் ஆயிடுச்சு, என்னடா இவ்வளோ கண்ணாடி போட்டிருக்கா சின்ன வயசுல அப்படின்ட்டு. ஆனால் இப்போ நம்ம ஹீரோயின் கண்ணாடி கூட இல்லாமல் பாப்பால, இது எல்லாத்தையும் அவர் மண்டையை வச்சு பிச்சுக்கிட்டு இருக்க. சிஓ போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க. அவ கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜில் இருக்கா. சிஓக்கு அந்த மாதிரி கோடெல்லாம் இருக்கா என்னன்ட்டு ஹீரோயின்ட்ட கேட்டுட்டு இருக்க. நான் சொன்னா அவள் ப்ரைவசி டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆயிடும்னு ஹீரோயின் சொல்றா. அப்போ அவளுக்கு இருக்குன்ட்டு ஹீரோ ஒரு நிமிஷம் மனசே உடஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் என்ன உங்க கிளாஸ் பையன் ஒருத்தர் இருக்கானே அவன் கூடயா அப்படின்ட்டு இருக்க. அப்புறம் தான் ஹீரோயின் சொல்றா, இல்லை எங்கள் கிளாஸ்லேயும் சரி ஸ்கூல்லேயும் சரி அவ கூட யார் கூடயுமே கனெக்ட் ஆகலை, அவளுக்கு வேற எங்கேயோ தான் கனெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோக்கே ஒரு பக்கம் என்னடா இது இருக்கிறது ஒரு பாய் ஃப்ரெண்ட் தான் தெரிஞ்சு, அவனும் இல்லைன்னா வேற யாரா இருக்குங்கிற மாதிரி அவளுக்கு அது ஒரு பெரிய குழப்பமாயிடுச்சு. இப்போ இவனை எங்கே போய் தேடுறது அப்படின்ட்டு. அந்த கனெக்ஷன் ஆகிற பையன் தான் இந்த மாதிரி தள்ளிக்கிது விட்டுருப்பானேன்னுட்டு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்க. மேபி சான்ஸ் இருக்கு, அவனை கண்டுபிடிச்சா எதனா ஒரு க்ளூ கிடைக்கலாம் நமக்குங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின். அதில் எவனோ ஒருத்தன் இந்த மாதிரி கிரைம் சீனை பண்ணிட்டானாமா. பண்ணிட்டு அவன் வந்தா வெளியே பார்த்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு கோடு கூட இல்லை, கிட்டத்தட்ட அவன் சைக்கோ மாதிரியே சிரிச்சுக்கிட்டு இருக்க. அவன்கிட்டயே கிளாஸ் இருக்கிறத ஹீரோயின் பார்க்குறான். என்னடா இது ஊர்ல எல்லாம் கிளாஸை போட்டு சுத்துறானுங்க, நாடு எங்கே போகுதுன்னு அவ பதறிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த ஆஃபீஸர் மீன் இருக்காங்களே அவளை தான் காட்டுறாங்க. அவ பார்த்தீங்கன்னா வந்து அந்த மியூசிக் சேர் இருக்காரா அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. டீச்சர் இல்லை இல்லைன்னொன்னே இந்த பாட்டெல்லாம் கேட்பாங்களே அந்த இடத்துக்குள்ள இருப்பாருன்ட்டு இவ பார்த்தீங்கன்னா அந்த ரூம் ஒன்று இருக்குல்ல அதுக்குள்ளே போய் பார்த்துட்டு இருக்கா. பார்த்தா அந்த டீச்சர் அங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உட்காந்து அவரை பார்த்த உடனே சரி இவளுக்கு அவ்வளோ வைக்கும், இந்த பாட்டு நல்லா இருக்குல்ல அப்படின்ட்டு அவர் கேட்டுக்கிட்டு இருக்க. அந்த டீச்சருக்கு இவளை ஏற்கனவே தெரியும் போல, உன்னோட பேர் மியாங் தானன்ட்டு கரெக்டாக கேட்குறாங்க. இவளும் நான் கூட நீங்கள் மறந்துருப்பீங்கன்னு நினச்சேன், ஞாபகம் வச்சிருக்கீங்க போல அப்படின்ட்டு, நீ கூட ஏதோ ஆக்ட்ரஸ் ஆகணும்னு ஞாபகம் வச்சிருந்தல என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாங்க.
இவளுக்கு அதை விட ஒரு பெரிய ஷாக்கு, அவளோட ஆம்பிஷன்லாம் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கீங்களே பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி தெரியும்னு இருக்க. நீ உன்னோட பாடி யூஸ் பண்ணி எதனா ஒன்று பண்ணனா கண்டிப்பாக அது பர்ஃபெக்டாக இருப்ப அப்படின்ட்டு இருக்க. ஆமாம் அது எனக்கே தெரியும்னு இருக்காங்க. பட் இங்கே தான் ஒரு விஷயம் நடக்குது, ரெண்டு பேத்துக்கும் ஏஸ் லைன் கனெக்ட் ஆகிட்டு இருக்கு. பட் யார் இவங்க ரெண்டு பேரும் முன்ன பின்ன பழகிருக்காங்களா என்னன்னு தெரியல. இன்னொரு பக்கம் படிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ட்ட ஓடி போய் பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி இன்னைக்கு ஜின்ன லீவு, அதனால நம்ம ரெண்டு பேரும் தான் வெளியே போகணும், நீ ஃப்ரீயாக இருந்தா வரியா, நம்ம வெளியே போகலான் இருக்க. ஹீரோயினுக்கு மறுக்கிறதுக்கு எப்படின்ட்டு ஆப்ஷனே இல்லை, சரி வந்ததா ஆகணுன்ட்டு அவளும் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் படிப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வெக்கம் ஜாஸ்தியாக இருக்கு, நம்ம கண்டிப்பாக போகலாம் ரெடி ஆயிருன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டிகிட்டு போயிருக்கான். எங்கன்னா ஏதோ ஒரு ஸ்விம்மிங் பூலாட்டம் இருக்கு, யாருமே இல்லை. உனக்கு எப்படி இந்த இடம் தெரியும்ட்டு நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க. படிப்ஸ் அப்போ தான் சொல்கிறான், அவன் ஆக்சுவலாக ஒரு அத்லட்டாக இருந்திருப்பான், இந்த ஸ்விம்மிங்லாம் இருப்பாங்களே அதில் நிறைய ரேஸ் எல்லாம் வின் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷனால ஸ்விம்மிங்கே விட மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் இதோ இந்த இடத்துல தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன்ட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோயினும் சும்மா நின்றுக்கிட்டு இருக்கா. வேணா நீ ஸ்விம் பண்ணுவியா, உனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமா என்னன்னு இருக்க. அவள் பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு நீச்சல் அடிக்க தெரியாதுன்ட்டு அவள் டப்புன்னு தண்ணிக்குள்ளே குதிச்சுட்டா. குதிச்சோடனே இவன் பார்த்தீங்கன்னா என்ன பைத்தியக்காரியா இருப்பா போலன்ட்டு இவனும் பின்னாடியே காப்பாற்றலான்னு குதிச்சுட்டு இருக்க. நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப புதுசாக இருக்குது. ஏன்னா அங்கே ரெட் லைனே இல்லாத ஒரு உலகம் அவங்க தான் பார்க்குற மாதிரி இருக்குது. அவனும் தண்ணிக்குள்ளே குதிச்சுட்டான். குதிச்சு நம்ம ஹீரோயின் என்ன ஓகே தானான்ட்டு காப்பாற்றிக்கிட்டு இருக்க. அவளுக்கு சிரிப்பு வந்துருச்சு திடீர்னுட்டு, நான் தான் லூசு மாதிரி குதிச்சேன்னா நீயும் குதிச்சுட்டேன்ட்டு. அங்கே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வெட்டர் போட்டு விடுறது என்ன நம்ம ஹீரோயினுக்கு குளிருன்ட்டு துண்டெல்லாம் குடிச்சிட்டு இருக்க. இவளுக்கு அதுலேயே கொஞ்சம் டச்சிங் ஆயிடுச்சு. அப்புறம் அவன் சுடு சுடு ரேமன்லாம் வாங்கிட்டு வந்து இந்த சாப்பிட்லான்ட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குறான். என்ன பிடிச்சிருக்கா உனக்கு அப்படின்ட்டு இருக்க. நம்ம ஹீரோயினும் ஓகே அப்படின்ட்டுறா. ஆனால் இங்கே மாட்டிக்க மாட்டோம்லன்ட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் ஒன்றும் மாட்ட மாட்டோம்னு சாப்பிட்ருக்க. நீ ஏன் முன்னாடியே குதிச்ச, உனக்கு தான் ஸ்விம்மிங் தெரியாதுன்னு சொன்னல, இதுனா உனக்கு ஒரு பிரச்சனைனா சொல்லு, இல்லைனா பரவாயில்ல அப்படின்ட்டு அவன் கேட்டுக்கிட்டு இருக்க. அப்புறம் தான் நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வியர்டான திங்ஸ் எல்லாம் இருக்கும், இந்த மக்களோட தலைக்கு பேரெல்லாம் யாராச்சும் இன்டென்ஸாக ரிலேஷன்ஷிப் இருந்தால் ஒரு கோடு தெரியும்னு இருக்க, என்ன இந்த மாதிரி தெரியுமா அப்படின்ட்டு இருக்கா. என்கிட்ட எதனா தெரியுதா என்ன அப்படின்ட்டு இருக்க. இல்லை உன்கிட்டலாம் எனக்கு தெரியல, பட் யார்கிட்டலாம் இருக்கோ அவங்க கிட்டலாம் எனக்கு தெரியும், ஆனால் நம்ம குரூப்பில் 3 பேத்துக்கும் அப்படி இல்லைன்ட்டு நம்ம ஹீரோயின் அவளோட உண்மையெல்லாம் நீ நம்புறியான்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. கண்டிப்பாக நீ ஏன் என்கிட்ட போய் சொல்ல போறேன்ட்டு படிப்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லாமல் நம்பிட்டு இருக்கான். நான் சொல்றதெல்லாம் கேட்டு உனக்கு வியர்டா இல்லையாட்டு இருக்க. எனக்கே இருக்க போது, எனக்கு இதெல்லாம் நீ சொல்றது பார்த்தா ரொம்ப கூலுன்னு தோணிக்கிட்டு இருக்கு, ஏன்னா அதையெல்லாம் நீ ஹேண்டில் பண்ணுல, அதுக்கு கூட பவர் வேணும்ல, நாளைக்கே நான் காணாம போனாலும் யாரும் கவலைப்பட போறது இல்லைன்னு இருக்க. அப்படியெல்லாம் இல்லை, உனக்கு கவலைப்படுறதுக்கு நானு ஜின்னலாக இருக்கும்னு இருக்க. அவனும் ஆமா நீங்க இருக்கீங்களேன்ட்டு அவனுக்கு அது ஒரு சந்தோஷம். வீட்டுக்கு போனால் கூட நம்ம ஹீரோயினுக்கு அவனை பற்றின நினப்பு தான் ஓடிக்கிட்டு இருக்க. ச்சே எவ்வளோ பெரிய ஜென்டில்மேன், நமக்காக எவ்வளோ நல்லா பண்ணுறான்ட்டு இவ தூங்காம படிப்ஸை பற்றியே நினச்சிட்டு இருக்க. அடைச்சி தூங்க காலையில் ஸ்கூலுக்கு போகணுங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கா. இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா நான் தான் கிரிமினல் இல்லைன்ட்டு வாய் அடிச்சுக்கிட்டு இருக்க. கரெக்டாக அந்த ஹீரோ வர்றாரு. வந்த உடனே ஏய் எப்படி இருக்க, என்ன ரொம்ப நாள் ஆச்சு, ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேற அப்படின்ட்டு ஹீரோ கிட்ட அந்த கிரிமினல் பேசிட்டு இருக்கா. ஹீரோ நான் கிரிமினல் கிட்டலாம் பேசுறதா இப்போதைக்கு இல்லை அப்படின்ட்டு இருக்க. அதுக்கப்புறம் தான் அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் அவளோட வாக்குவாதத்தில் போராடி அவள் கிரிமினல் இல்லைன்னு ப்ரூஃப் வாங்கிட்டா. சரி இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு ஹீரோ கிட்ட பார்த்தீங்கன்னா போறதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு போ அப்படின்ட்டு பேசிட்டு இருக்க.
ஏண்டா கிரிமினலை கூட விட்டு வைக்க மாட்டியாடாங்கிற மாதிரி அசிஸ்டன்ட் ஒரு லுக்கு விட்டுட்டு இருக்கான். இங்கே என்ன லுக்கு, போய் உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த கேஸ்குள்ளே பூந்துட்டாரு. ஹனாவோட கான்டாக்டே இல்லை, இப்போ எப்படி அவளை கண்டுபிடிச்சி உண்மை வாங்குறதுன்ட்டு அவர் யோசிச்சுட்டு இருக்க. அப்போ தான் அசிஸ்டன்ட் கேட்குறான், நீ இப்போ யாரையாச்சும் டேட் பண்ணுறியா அப்படின்ட்டு. இல்லையே, நான் யாரையும் இப்போதைக்கு டேட் பண்ணுறேன்ட்டு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க. எனக்கும் அது ஆச்சரியமா இருக்குது, எப்போவுமே 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் டேட் பண்ணுவேன், இப்போ என்ன ஆச்சுங்கிற மாதிரி அசிஸ்டன்ட் கேட்க, எனக்கு ஒரு டீச்சர் மேலே மட்டும் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பட் அது ஃபிசிக்கல் இன்ட்ரெஸ்ட்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு கியூரியாசிட்டி, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணுன்ட்டு அவன் டீச்சரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த அட்மிஷன் ஆஃபீஸ் இருப்பாங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம ஹீரோயின்ட்ட வந்து கேட்குறாங்க. பட் இந்த டைம் என்ன ஒரு வியர்ட்னா, அவங்க அதே மாதிரியே 206 இருக்குல்ல, அதே ரூமோட கீயை வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அந்த வழியாக போறா. போகும்போது அந்த அம்மா ரூம்குள்ளே கத்திட்டு இருக்கிறதா இருக்கு. நான் இந்த உலகத்தில் நிறையா பசங்களை காதலிச்சேன், ஆனால் யாருமே உன்ன மாதிரி இல்லை, உன்னை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு யார் கூட இருக்கணும்னு தோணலை, நீ தான் எனக்கு, நீ தான் எனக்குங்கிற மாதிரி அவள் பார்த்தீங்கன்னா லூசு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. ரோடு வரைக்கும் கேட்டுட்டு இருக்க. நம்ம ஹீரோயின்கே வியர்டாக இருக்கு, என்னடா இது ரொம்ப விசித்திரமா இருக்கேன்னு நம்ம ஹீரோயின் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. ஓப்பனும் பண்ணி பார்க்க முடியாதுல்ல பார்த்தீங்களா, அவள் ஏதோ கண்ணாடி கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு இதெல்லாம். அவள் அப்படியே பேசிட்டு சிரிச்சுட்டு அவள் பாட்டுக்கு படுத்துட்டு அவள் உண்டு அவள் வேலையை உண்டுட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. இவ ஃபர்ஸ்ட் ஆக்ட்ரஸ் ஆகணுன்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டாக சும்மா எல்லா பக்கமும் துணிஞ்சிட்டு இருப்பா. அப்போ எல்லாம் அந்த ஊருக்குள்ள எல்லாம் பேசுவாங்களா இவ அப்படி இப்படின்ட்டு. அதனால இவ எப்பவும் போல கேட்டு கேட்டு இவளுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அதனால ஒரு டைம் ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்குன்ட்டு ஹோட்டலில் சும்மா தனியாக புக் எடுக்கலாம், கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருக்கலான்ட்டு இவ தனியாக இருக்கலான்னு வந்திருப்பா. பட் அங்கே வந்ததுக்கப்புறம் தான் இவளுக்கு இந்த கண்ணாடி கிடைச்சிருக்கும். அதோ கண்ணாடியை போட்டு பார்த்துருப்பா. பார்த்ததுக்கப்புறம் இவளுக்கு வியர்டான திங்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அந்த கண்ணாடியை போட்டு அந்த ரெட் லைன்ஸ் எல்லாம் தெரியும்ல, அதெல்லாம் இவ பார்த்து ஒரு நிமிஷம் என்னன்னு தெரிஞ்சிருக்காது. போக போக தான் இவளுக்கு ரொம்பவே புரிஞ்சிட்டு இருக்கும். பட் இதில் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவளுக்கு அந்த சிங்கிள் கோடு மட்டும்தான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் இவ ரூம்ல பக்கத்தில் நடக்கிறதுல என்ன நடக்குன்னு பார்க்கறதுக்கு ஒரு ஓட்டை போட்டிருப்பா. இவ இந்த 206 206ன்னு கேட்டு வாங்குறா பார்த்தீங்களா, அது ஒரே ஒரு விஷயம் தான். இங்கே வந்து உட்காந்துட்டு பக்கத்து ரூம்ல யார் வராங்களோ இவளுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி அவ கண்ணாடி போட்டு அந்த ரூம்ல என்ன நடக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டு இருப்பா. அதே மாதிரி இப்போ ஒரு ஆள் வந்திருக்கான், அவன் வேற யாருமே இல்லை, அந்த மியூசிக் டீச்சர் இருக்கான்ல அவன் தான். அவனுக்கும் அந்த சிங்கிள் கோடு மட்டும்தான் இருக்கு. இவ பார்த்துட்டு ஒரே ஷாக்ல இருக்கா, ஏன்னா இவனும் நமக்கானது வந்துட்டு இவன் நினைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு க்ரஷ் மேல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு லேடியும் வராங்க. வந்தா அந்த அம்மாவுக்கு ஒன்றுக்கு ஒரு 5-6 இருக்கும் போல, அதுக்கு மேலேயே. அவளும் பார்த்துட்டு என்னடா இது ஒரு பொண்ணு வந்திருக்கான்ட்டு ஒரு வியர்டா மூஞ்சி திருப்பிட்டு போக அந்த மியூசிக் டீச்சர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கன்ட்டு அதோட அந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், இந்த எபிசோட்ல கண்டிப்பாக அந்த ட்விஸ்ட்டை நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், அந்த அக்கா தம்பி ட்விஸ்ட்டு. ஓகே, அடுத்த எபிசோட் உங்களுக்கு வெயிட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுங்க. அடுத்த சூப்பர் எபிசோட்ல மீட் பண்ணுவோம். Bye sweeties.